உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வடலூரை பொறுத்த வரைக்கும் இந்த பெருவழிக்குள்ள ஏற்கனவே இந்த திமுக கூட்டம் எப்படி நுழைந்தது அப்படிங்கிற கடந்த காணொலியில் பார்த்தோம். இந்த காணொலியில் மிக முக்கியமாக நான் பார்க்கிறது இந்த பார்வதிபுரம் மக்களை துண்டாக்குவது எப்படி, அவர்களை வந்து இந்த வடலூர் சத்தியஞான சபையிலிருந்தும் தெய்வ நிலையத்திலிருந்தும் சமரச சுத்த சன்மார்க்கத்திலிருந்தும் அவர்களை ஒட்டுமொத்தமாக விலக்குவது, துண்டிப்பது எப்படி என்கிறது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதற்கான செயல்பாடுகளை இருள் இளங்கோ தலைமையிலான இந்த கூட்டம், அது வந்து ஏபிஜே இருள் இளங்கோ, ஏபிஜே அருள் இளங்கோன்னு அவர் தனக்குத்தானே பட்டம் வச்சிருக்கார். அந்த ஏபிஜே நம்ம அப்படின்னா ஏதோ அப்துல் கலாம் சொந்தக்காரர்லாம் கிடையாது. அருட்பெருஞ்சோதி என்பதை ஏபிஜே என்று சுருக்கமாக வைத்துக்கொண்டு அருள் என்று தனக்குத்தானே பட்டம் கொடுத்து கொண்டு சுற்றி திரிகிற ஒரு ஆள் தான் அவர். வந்து ஏபிஜே இருள் இளங்கோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய எண்ணங்கள் பூரா இருளாக இருக்கிறதே தவிர வள்ளல் பெருமானாருடைய ஜோதி ஒளியை பற்றியதாக இல்லை. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவரும் இவரை சார்ந்தவர்களும், என ஏற்கனவே பார்த்தா ஒரு சாது ஒருத்தர் இருக்கார். அந்த சாது வந்து பார்வதிபுரம் மக்கள் ஒரு முறை அந்த சாதுவை செமத்தியாக கவனிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் சாது என்கிற அந்த ஒரு பாத்திரத்திற்கு ஒவ்வாத பல வந்து முறைகேடான செயல்களை, பல வந்து ஒழுக்க கேடுகளை எல்லாம் செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு செமத்தியாக கவனிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த சாதுவுக்கு பார்வதிபுரம் மக்கள் மேலே ஒரு கடுப்பு இருக்குது. வடலூரில் போய் என்ன பண்ணுறாங்கன்னுங்க, ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேண்டியது, எடுத்துக்காட்டாக ஒரு வழக்கு போட வேண்டியது, அதுக்கு சத்தியஞான சபைக்கு ஆதரவாக, வள்ளலாருக்கு ஆதரவாக. அந்த வழக்கில் வெற்றி பெற்ற உடனே உடனே இவர்கள் அதை மேலாதிக்கம் செய்ய தொடங்குவது, ஆதிக்கம் செய்ய தொடங்குவது. நான் தான் வழக்கு போட்டேன் பார்த்தீங்களா, நான் தான் வந்து இதுக்கு நன்மை செஞ்சேன், நான் தான் இந்த கதவுக்கு வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்தேன், நான் தான் இங்கே லைட் போட்டு கொடுத்தேன், அதனால நான் வந்து இங்கே வந்து முழுக்க முழுக்க நிர்வாகத்தில் தலையிடுவேன், சன்மார்க்கத்திலே தலையிடுவேன், சன்மார்க்கத்தையே மாற்றுவேன், சன்மார்க்கத்தை திருத்துவேன் அப்படிங்கிற இந்த ஒரு பைத்தியகாரத்தனமான செயல்களை செய்பவர்கள் எல்லாம் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் அசிங்கப்பட்டிருக்கிறார்கள் பார்க்கிறோம். ஏன்னா வள்ளல் பெருமானாருக்கு நீ சேவை செய்கிற, மக்களுக்கு சேவை செய்வது அப்படி வள்ளல் பெருமானாரே வந்து எங்கேயுமே தனக்குத்தானே எந்த ஒரு பலனையும் அடையவில்லை. தனக்கு ஒரு 2 லாங் கிளாத்தை தவிர அவருக்கு துணியே மாற்று துணியே கிடையாம தான் இருந்திருக்காரு. அவர் தான் தங்குவதற்கு ஒரு சிறு குடிசை வீட்டை கூட கட்டிக்கொள்ளாமல் இருந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். அத்தனை 106 ஏக்கர் என்று வந்து பல நூறு கோடிக்கு மதிப்புடைய அந்த இடத்துல வந்து தனக்கென்று எதுவுமே செய்து கொள்ளவில்லை வள்ளல் பெருமானார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ மக்களுக்காக தன்னுடைய பெயரை கூட அவர் வந்து விட்டாரே தவிர தன்னுடைய புகைப்படத்தையோ உருவப்படத்தையோ அவர் எந்த இடத்துலையுமே சத்தியஞான சபையிலோ தர்மசாலையிலோ வைக்க சொல்லி சொல்லவே இல்லை. இப்பொழுது வைத்திருப்பதெல்லாம் மக்கள் அவருடைய உருவத்தை வந்து நாம் தெரியாமல் இருந்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது அடுத்த தலைமுறை என்பதற்காக வள்ளல் பெருமானோட விதிமுறைகளை மீறி நாம் வந்து வள்ளல் பெருமானாரை அடுத்த தலைமுறைக்கு அடையாளம் காட்டுவதற்காக நம்ம தான் வச்சிருக்கிறோமே தவிர பெருமானார் எந்த இடத்துலையுமே உருவப்படத்தையோ அல்லது சிலையோ வைக்க சொல்ல. அப்படிப்பட்ட வள்ளல் பெருமானாருக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்துவிட்டு அங்கே வந்து உட்காந்து நான் உட்காந்துட்டு நான் வந்து தர்மசாலையை கேள்வி கேட்டேன், நான் வந்து சத்தியஞான சபையில் நடக்கக்கூடிய முறைகளை கேள்வி கேட்டேன், நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கதவுக்கு பெயிண்ட் அடித்து கொடுத்தேன், இங்கே வந்து தெருவை வந்து சுத்தம் பண்ணி கொடுத்தேன், லைட்டை மாற்றி கொடுத்தேன், அதனால் நான் வந்து மேலாதிக்கம் செய்வேன், நான் சொல்கிறதெல்லாம் சன்மார்க்க சங்கம் கேட்கணும், நான் சொல்கிறதெல்லாம் வள்ளல் பெருமானாரே கேட்க வேண்டும். வள்ளல் பெருமானார் சொல்கிறது அப்படி சொல்ல கிடையாது. இடுக்கு என்று சொல்லவில்லை. இடுக்கு என்றால் நெருக்கடி என்று பொருள் அல்ல, இடுக்கு என்றால் துன்பம் என்று நான் மாற்றுவேன், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்படி பித்தலாட்டக்காரர்களெல்லாம் செய்யும் பொழுதுதான் அவர்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள் என்பது கடந்த கால வரலாறாக இருக்குது. இந்த இருள் இளங்கோ குழு என்ன செய்யுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, உரைநடை பகுதியில் பார்வதிபுரம் மக்கள் கொடுத்த 80 காணி நிலம் தொடர்பான தானக்கிரைய விவரம், அந்த விவரத்தை வந்து வடலூர் தெய்வ நிலையம் வெளியிட்ட, அதாவது வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை வெளியிட்ட அந்த உரைநடை புத்தகத்திலிருந்தே நீக்கிறாங்க. இது பற்றி கேட்டபோது அதெல்லாம் நான் நீக்க சொல்லவே இல்லை, நாங்கள் நீக்க சொன்னது வந்து அனுஷ்டான விதி, அப்புறம் கணபதி பூசை, செவ்வாய்க்கிழமை பூசை தான் நீக்க சொன்னோம், இதெல்லாம் நீக்க சொல்லவே இல்லை அப்படின்றார். இந்த மிக முக்கியமான பார்வதிபுரம் மக்கள் வந்து அவர்களுக்கு வந்து தானமாகத்தான் இந்த இடம் கொடுத்தார்கள் என்கிற ரெக்கார்டையே அழித்துவிட்டு இன்னொரு குரல் பதிவையும் வந்து இருள் இளங்கோ குழுவினர், இருள் நாகலிங்கம் குழுவினர் ஒரு குரல் பதிவை இடுறாங்க. என்ன குரல் பதிவு? வள்ளலார் வந்து பணம் கொடுத்து தான் அந்த இடத்தை வாங்கினார், அவர் வந்து தானமாலாம் வாங்கலை, எனவே அந்த இடம் பார்வதிபுரம் மக்களுக்கு இதில் உரிமை கிடையாது என்பதைப் போல் அடுத்த ஒரு வெடிகுண்டை தூக்கி போடுறாங்க. நம்முடைய கேள்வி என்னென்னா, வடலூர் வள்ளல் பெருமானார் பணம் கொடுத்து தான் வாங்கியிருந்தாருன்னா எதற்காக அந்த பட்டியலை வந்து வெளியிட்டார்? யார் யாரெல்லாம் அதில் வந்து இத்தனை குழி, இத்தனை மா, அதை வந்து இத்தனை ஏக்கர் நிலம், இத்தனை சென்ட் நிலம் யார் யாரெல்லாம் கொடுத்தாங்கிறது எப்படி சொல்லியிருக்காங்க? வடலூர் குடிகள் சுவாமிகளுக்கு சாலைக்காக எழுதி கொடுத்த இனாம் பத்திரம் என்பது திருவருட்பாளர் ஆ பாலகிருஷ்ண பிள்ளையோட பதிப்பிலேயே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாதாரர் பெயர், பட்டா நம்பர் கொடுக்குறாங்க, தமிழ் எழுத்துக்கள் இருக்குது, பட்டாதாரன் பெயர் இருக்குது, தரம் இருக்குது, கேது நம்பருக்கு விஸ்தீரணம் இருக்குது, தீர்வை இருக்குது, ஆக விஸ்தீரணம் ஆக தீர்வை. எடுத்துக்காட்டாக பரட்டபால பசி அப்படிங்கிற பெயர், சரிங்களா? இவர் வந்து 9 தரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேது நம்பர் 978, இவர் கொடுத்த விஸ்தீரணம் வந்து 8 1 தீர்வை இப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ எத்தனை சென்ட்டு எத்தனை ஏக்கர் கொடுத்தான்னு கொடுக்குறாங்க. இதில் யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சல ஐயர், பரட்டபால பசி, அருணாசலம், பொன்னன் வகையரா, முத்து, சமட்டி அழகன், சின்னான் சின்னப்பயல், இவரங்க பசி, தம்பி பசி, முத்துக்கண்ணு, நாராயணன், சின்ன பசி, ராமலிங்கம், வெங்கடாசல பசி, ஆனை பசி, பிரமன், மொட்ட வெங்கடாசலம், சின்னராமன், சின்னத்தம்பி பசி, பூசாரி சேபெருமாள், பூசாரி சேவி, பூசாரி ஆனை, பிள்ளையொன், சமட்டிபாலன், பொத்தி மொட்டையன், பூசாரி சின்ன சேபெருமாள், சீரன் சின்ன முத்தனன், இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்தை தானமாக கொடுத்தவர்கள். இவர்களுடைய அந்த பட்டியலை தான் இதில் வெளியிடுறாங்க. அடுத்தது யார் யார்? பூசாரி பரியன், வெங்கடாசல நாய்க்கன், ஆரியான், சேவிகான், காளிங்கராம பசி, பெரிய குட்டி வெங்கடாசலம், மஞ்சக்கொள்ளைலான், பொந்தைய சேபெருமாள் முத்துமகன் பாலன், பரட்டமாரி பாசி, வெங்கடாசலனான் வகைரா அனாதி கரம்பு, அப்புறம் தான் அனாதிகரம்பு அப்படிங்கிறது. அது வந்து அனாதிகரம்புங்கிறது அனாதியாக புறம்போக்கு நிலம் சொல்கிறேன் இல்லைங்களா, அது போல். ஆக 58 8 92 என்கிற அளவுக்கு வந்து இந்த அளவுகள் கொடுத்துருக்காங்க. தமிழில் இருக்குது அந்த அளவு. ஆக ஒரு 60 காணி நிலத்தை, சாரி 80 காணி நிலத்தை வந்து தானமாக கொடுத்தவர்கள் இவங்கெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த விவரங்களை பாருங்கள். இதில் கண்டிருக்கிற நிலங்களை சமரச வேத தர்மசாலைக்காக இனாம் கொடுக்கப்பட்டு இதனடியில் கையெழுத்து வைக்கப்பட்டவர்கள் விவரம் 2/2/1867. வைத்தியநாதர் கையெழுத்து போட்டிருக்கார், சிவசாமி ஐயர் கையெழுத்து போட்டிருக்கார், ஆதிபசி கையெழுத்து போட்டிருக்கார், மாரிபசி கையெழுத்து போட்டிருக்கார். இந்த கீரல் மஞ்சக்கொல்லை நான் கை நாட்டு வச்சிருக்கார், ரேகை வச்சிருக்கார். இந்த கீரல் சின்னான் சின்ன பயல் கை நாட்டு. இப்படி வந்து யாரெல்லாம் கை நாட்டு கொடுத்தாங்க, யாரெல்லாம் கையெழுத்து போட்டாங்கிற விவரம் வரைக்கும் இருக்குது. நம்முடைய கேள்வி இதுதான், விலைக்கு வாங்கியிருந்தால் எதற்காக இந்த பட்டியல் வெளியிடப்படுது? நாங்கள் விலைக்குன்னு வாங்கினோம்ப்பா, விலைக்கு வாங்கின பட்டா வந்து ஏதோ பணம் கொடுத்து வாங்கிட்டோம் அப்படிங்கிறது ஒரு ரெசிப்ட் இருக்குமா இருக்காதா? இன்றைக்கி நான் பணம் வாங்கும்போது நீங்கள் வந்து ஒரு நில பத்திரப்பதிவு செய்யும் பொழுது, ஒரு நிலத்தை இன்னொருவருக்கு விற்கும் பொழுது பத்திரங்களில் இந்த விலைக்கு வாங்கினோம் என்ற குறிப்பு இருக்குமா இருக்காதா? இருள் நாகலிங்கம் வீடு வாங்கும்போது அதில் என்ன பணம் வந்து எவ்வளோன்னு குறிக்காமல் வாங்குவாரா? இருள் இளங்கோ வந்து வீடு வாங்கும்போது, நிலத்தை வாங்கும்போதோ விற்கும் போதோ அதனுடைய தொகையை குறிப்பிடாமல் அதில் பத்திரத்தில் குறிப்பிடாமல் விற்பாரா, வாங்குவாரா? என்ன சின்ன புலத்தனமாக இருக்குது. கேட்பவர் வந்து ஏதோ வந்து எல்லாமே தலையாட்டிட்டு போயிடுவாங்க, வள்ளல் பெருமானார் பார்த்துக்குவாருன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. வள்ளல் பெருமானாரை பற்றி இன்னமும் உங்களுக்கு தெரியவில்லை. அது வந்து மிகப்பெரிய அடி விழும்போது தான் தெரியும், ஏண்டா இங்கே கை வச்சோம் அப்படின்னு. அது பெருமானாரே கொடுக்கக்கூடிய அடியாக இருக்கும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அடியாக இருக்கும், மனித தரத்தில் இருக்காது. எனவே அதை தயவுசெய்து மனதில் கொள்ள வேண்டும். ஆக தானம் கொடுத்தவர்கள் அப்படின்னா கொடுத்த அவர்கள் விலைக்கு வாங்கினார்கள் என்றால் அவர்களுடைய அத்தனை பெயருமே அத்தனை அந்த விவரங்களெல்லாம் பத்திரத்திலே இருக்கும். எந்த இடத்திலும் அது வந்து பணம் கொடுத்து பெற்றதாக அந்த பத்திரத்தில் கிடையாது. சரிங்களா? ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இவர்கள் ஒரு பொய்யை பரப்புகிறாங்க. இதற்கு பார்வதிபுரத்தை மக்கள் துண்டாக்கி விட வேண்டும், அவர்களை துண்டித்து விட வேண்டும், இந்த வள்ளலாருடைய இதிலிருந்து துண்டித்து விட வேண்டும். அடுத்தது, இந்த சர்வதேச மைய கட்டுமானம் போடும் பொழுது இந்த காம்பவுண்ட் சுற்றுச்சுவரில் பார்வதிபுரத்தை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான அந்த திட்டத்தில் இதில் சேர்த்துறாங்க. ஆக பார்வதிபுரத்தை மக்கள் துண்டாக்கி விடுவது, அவர்கள் தானம் கொடுக்கவில்லை, அவர்கள் பணம் கொடுத்து தான் பெற்றார்கள், எனவே அவர்களுக்கு இந்த உரிமை கிடையாது. இதை தானக்கிரைய இடம் என்று சொல்ல முடியாது, இனாம் கிரைய இடம் என்று சொல்ல முடியாது, இது இந்து சமய அறநிலையத்திற்கு சொந்தமானது என்பதைப் போல இவர்கள் சித்தரித்தார்கள். ஆனால் இறுதியில் கடந்த வாரத்தில் நீதிமன்றத்தில் அட்வொகேட் ஜெனரலை என்ன சொல்லிட்டாரு, இது வள்ளலார் அறக்கட்டளை ட்ரஸ்ட்டுக்கு தான் இருக்கும், அறக்கட்டளை பெயரில் தான் இருக்கும் சொல்லியிருக்காரு. இப்போ நமக்கு என்னென்னா, அந்த வள்ளலார் அறக்கட்டளை என்கிற பெயர் யார் பேரில் யார் யாரெல்லாம் அங்கே உள்ள உள்ள அறங்காவலர்களாக இருக்காங்கன்னு உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு வந்து இன்னும் அதனுடைய ஆழமான விவரங்கள் தெரிய வரும். அதுக்குள்ளே என்ன கோல்மால் இவங்க பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியாது. புதுசாக நுழைஞ்சதா பண்ணியிருக்காங்களா? எப்படி வடலூர் தலைமைச் சங்கத்துக்குள் நுழைஞ்சாங்களோ அதுபோல் இதுக்குள்ளே ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு இனிமேல் உள்ள ஆய்ந்து பார்த்தாலும் தெரியும். ஆக பார்வதிபுரம் மக்களை துண்டித்து விட வேண்டும். வள்ளலார் பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டுகிறார்கள் என்பவர்களை இவர்கள் வந்து அரசியல் சாயம் பூசி அவர்களை விலக்கி விட வேண்டும். மதச்சாயம் பூசி அவர்களை விலக்கி விட வேண்டும். பாஜக உள்ள பூந்துருவாயா, அதனால திமுக ஓட்டு போடுன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி பாப்பா உள்ள பூந்துருவாயா, அதனால திக ஆதரிங்கன்னு சொல்லி பெரியார் காலத்துலேருந்து ஏமாத்துனாங்க பார்த்தீங்களா, அதே டெக்னிக் தான். இந்த பாஜக ஆர்என் உள்ளே வந்துருவாயா, அதனால வடலூர் எங்கள் கையில் கொடுத்துருங்க என்கிற அந்த உத்தி தான் இந்த திக திமுக காரருடைய பழங்கால உத்தியை தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து ஃபோன் ஒயரை அந்து போய் பல வருஷம் ஆச்சு திராவிட கூட்டத்தினரே. இப்போ இருக்கிறதே தமிழர்கள் வந்து விழித்தெழுந்து விட்டார்கள். இனி உங்களோட பொய்யும் பித்தலாட்டம் எல்லாம் இங்கே எடுபடாது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போது பார்வதிபுரம் மக்கள் வந்து இந்த பசி பசி பசின்னு படித்தோம் பார்த்தீங்களா, இது வந்து படையாட்சி அப்படிங்கிறது தான் பசி அப்படின்னு சுருக்கியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்கள் இந்த பார்வதிபுரம் மக்கள் வன்னிய சாதி வெறி பிடித்தவர்கள், அவர்கள் வந்து இந்த இடத்துக்குள்ளே வந்து வேண்டும் வேண்டுமென்றே தொல்லை பண்ணுறாங்க, பணம் கொடுத்து வாங்கிய இடத்துல தொல்லை பண்ணுறாங்க என்பதை போல் புதுசாக ஒரு புரளியை வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. அதனால் தான் இவர்களுக்கு பாமக என்கிற கட்சி ஆதரவுக்கு வருகிறது என்பதை ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு பொய்யை புரளியை கிளப்பிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் தேசியவாதிகள் என்கிற பெயரில் இவர்கள் வந்து சில பேர் எதிர்க்கிறாங்க, இந்துத்துவ பாஜக RSS பின்னணியில் வந்து சில பேர் எதிர்க்கிறாங்க என்று இவர்கள் மொத்தத்தில் அந்த பெருவெளிக்குள் தாங்கள் செய்யக்கூடிய 5 ஆண்டு கால திட்டத்தின் அடிப்படையில் அந்த பெருவெளியை சிதைப்பதற்கான, வள்ளல் பெருமானாரை சிதைப்பதற்காக, அவருடைய கொள்கைகளை சிதைப்பதற்காக, சுத்த சன்மார்க்கத்தை சிதைப்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய திட்டமிட்ட சதிச்செயலை முறியடிக்கக்கூடிய அனைவரையுமே அவர்கள் சாதி வெறியர்கள் என்றோ மத வெறியர்கள் என்றோ அல்லது இனவெறியர்கள் என்றோ முத்திரை குத்தி அவர்களெல்லாம் இந்த போராட்டங்களிலிருந்து இந்த எதிர்ப்புகளிலிருந்து விலக்கி வைத்துவிட்டு முழுக்க முழுக்க அவற்றை தாங்கள் ஆக்கிரமித்துக் கொள்வதற்கான அந்த வேலைகளைத்தான், அந்த செயல் திட்டத்தை தான் விடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது இந்த இருள் நாகலிங்கம், இருள் இளங்கோ. இந்த இரண்டு பேரை முன்னிலை வைத்துக்கொண்டு பின்னால் இயங்கக்கூடிய இந்த ஒரு மாய திராவிட கூட்டம். எனவே இதற்கு மேல் நம்ம இதை பற்றி விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்வதிபுரம் மக்கள் தான் விழித்தெழ வேண்டும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் விரட்டி அடித்த ஒரு சாது இந்த கூட்டத்தில் தான் சேர்ந்துக்கிட்டு, இந்த இருள் நாகலிங்கம் இருள் இளங்கோ குழுவில் சேர்ந்துக்கிட்டு உங்களை பார்வதிபுரம் மக்களை பழிவாங்குவதற்கான செயல்பாடுகளில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார் என்று சொல்லிக்கொண்டு தெரிவதாகவும் நமக்கு தகவல் வருது. இவருடைய செயல்பாடுகளெல்லாம் பார்வதிபுரம் மக்கள் துண்டித்து விட வேண்டும் வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்க சங்கத்திலிருந்து தெள்ளத் தெளிவாக இவர்கள் காய் நகர்த்துகிறார்கள். பார்வதிபுரம் மக்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இன்னமும் நீங்கள் வந்து அமைதியாக இருந்தால் இன்னும் சில ஆண்டுகளில் உங்களுக்கும் வடலூர் பெருவெளிக்கும் வடலூருடைய சுத்த சன்மார்க்க சங்கத்திற்கும் பார்வதிபுரம் மக்களுக்கும் எந்த தொடர்பும் கடந்த காலத்தில் இருந்ததே இல்லை என்ற அளவுக்கு புதிய வரலாற்றை எழுதிவிடுவார்கள். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.